வணக்கம் நண்பர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இந்த வார செய்திகளை பார்ப்போம். முதல்ல இந்த கள்ளக்குறிச்சி சாராய சாவு, அதில் அரசியல் எல்லாம் பேசுகிறாங்க, என்னென்னமோ நடக்கும், எல்லா அரசியல்வாதிகளும் அதை பற்றி குறைகள்லாம் சொல்கிறாங்கன்னு. ஆர்எஸ் பாரதி இந்த ஆள் வாயை திறந்தார்னாலே அநியாயத்துக்கு அதை என்ன சொல்கிறது, அதாவது யாரும் கேட்க மாட்டாங்கங்கிற ஒரு அரகன்ஸுன்னு சொல்லணும் அதை. ஏன்னா அவர் ஏற்கனவே சில பேச்சுக்களில் வந்து சமூக நீதிப்படி திமுக போட்ட பிச்சை தான் இந்த கீழ்நிலையில் உள்ள மக்கள்லாம் வந்து ஜட்ஜானது, பெரிய போஸ்ட்டில் வந்ததுன்னு. இந்த மாதிரி உளர்றது இந்த ஒரு மனிதனால் தான் முடியும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிறது கான்ஸ்டியூஷனில் இருக்கிறது. ரிசர்வேஷன் படி கீழ்நிலையில் உள்ள மக்களும் வர்றதுக்கு இடஒதுக்கீடு வந்து அரசியல் சட்டத்தில் இருக்குது. இவங்க அரசியல் பண்ணுறவங்க அடைந்தால் திராவிட நாடு, இல்லையால் சுடுகாடுன்னு கதையை சொல்லி அவங்க கொள்கையை சுடுகாட்டுக்கு அனுப்பிட்டு உட்காந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க. இதில் நாங்கள் போட்ட பிச்சைன்னு வெட்டித்தனமாக பேசுகிறது. இவங்க கொள்கை எதுவுமே கிடையாது. அது இது வந்து டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் உருவான அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அம்சங்களால் கீழ்நிலை மக்களும் மேலே வருவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டனுங்க தான் உண்மை. இந்த ஆள் அப்படி பேசுகிற ஆள். இப்போ என்ன பேசியிருக்கிறாருன்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி விஷயத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் சதி இருக்குமோ என்ற சந்தேகம் உள்ளது. விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதற்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது. விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்பாக இதை இப்படி செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டாரோ என்று சந்தேகம் இருக்குது. இந்த மாதிரி உளர்றதை இந்த மனிதரால் அர்த்த முடியும். இப்போ அவர் வந்து அண்ணாமலை வந்து அவதூறு வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்புகிறோங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இந்த மனிதரை அவதூறு வழக்கில் பின்வாங்காமல், இவர் மன்னிப்பு கேட்டாலும் இவர் வாய் திறந்தாலே இந்த மாதிரி ஒரு அளவுக்கு அதிகமாக மன்னிக்க முடியாத அளவுக்கு உளறல்கள் அதிகமாக இவர் செய்கிறார். அண்ணாமலை இந்த கேஸை லாஜிக்கல் கன்க்ளூஷன், அதாவது கோர்ட்டினுடைய முடிவு கொடுவதற்கு கட்டாயமாக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நமது கருத்து. ஏன்னா இவர் இது வந்து ரிப்பீட்டட் அஃபண்டர்னு சொல்லுவாங்க. வாயை திறந்தாலே இப்படி தான் பேசுகிறது. நாங்கள் போட்ட பிச்சை என்னமோ இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது மனசில். அதுதான் காரணம் இது. சரி, இன்னொரு முக்கியமான செய்தி, உச்சநீதிமன்றம் வந்து தமிழ்நாடுல உள்ள அறநிலைத்துறையின் கண்ட்ரோலில் உள்ள கோயில்கள், அதில் வர்ற நிதிகளை நீங்கள் எப்படி செலவழிக்கிறீங்க, என்ன மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பொதுநல வழக்கில் கோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு. ஏன் அப்படி கேட்டாங்கன்னா, இந்த பணத்தை சரியான முறையில் அரசாங்கம் செலவிடலைங்கிறது உங்களுடைய வாதம். அதில் நேர்மை இல்லைங்கிற மாதிரி அவங்க வாதம். இது திருப்பி பக்தர்கள் சைட்லேயே கொண்டு வரணும், அரசாங்கத்துக்கு கண்ட்ரோல் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஏதோ வாதம் பண்ணி அவங்க வச்சுருக்கிறாங்க. அரசாங்கம் கோயில்கள் நிர்வாகத்தில் தலையிடுவது என்பது நியாயமில்லை என்பதே நமது கருத்து. தவறு நடக்கிறது என்பதற்காக இந்து மதத்தில் மட்டும் அரசாங்கம் தலையிட வேண்டும் என்பது தவறு. மற்ற எந்த கோயில் நிர்வாகமும் அதாவது இந்து மத கோயில்கள் போது மற்ற மதங்களில் கோயில் நிர்வாகத்தில் அரசு தலையிடுவது இல்லை. அதே நிலைப்பாடை இந்து மத கோயில்களுக்கும் அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பது நம் கருத்து. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். கோர்ட்டுக்கு தெளிவாக சொல்லியிருக்கு, வர்ற உண்டியல் காசு நன்கொடையெல்லாம் முறையான திட்டம், அதாவது ஒரு கல்வி இந்த மாதிரி செலவழித்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கங்கிறத பதிலில் பார்ப்போம். இன்னொரு செய்தி, ராம் சேத்து இஸ்ரோ வந்து அந்த கடலுக்கு அடியில் உள்ளதை இப்போ ஒரு மேப் உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. நாசாலேருந்து எடுத்த சேட்டலைட் பிக்சரை வச்சு எடுத்ததாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த ராம் சேத்துவை பற்றி பேசணும்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ராமபிரான் இலங்கைக்கு சீதா பிராட்டியை காப்பாற்றுவதற்காக, ராவணனிடந்து காப்பாற்றுவதற்காக செல்லும்போது வானரப்படையின் உதவியால் கட்டப்பட்டது தான் இந்த ராமர் பாலம் என்பது நம் நம்பிக்கை. அது உண்மையும் கூட. ஆனால் அதை இல்லைன்னு சொல்கிற ஒரு பெரிய கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கும். அது மனுஷன் உருவாக்குனது இல்லை, தானாகவே உருவானது. 1480 வரைக்கும் அந்த பாலம் இருந்திருக்கு. அது இப்போ கோயிலில் உள்ள ரெக்கார்டு படி. அதுக்கப்புறம் உள்ள வெள்ளங்கள் மேலே மூடிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 25 அடி ஆழத்தில் அந்த பாலம் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரக்கணக்கான வருஷங்கள், ஏன்னா ராமாயண காலத்துலேருந்து அது இருக்குது. இது இடைப்பட்ட காலத்தில் ஆதாம் கடந்து போனார்னு புதுசாக ஒன்று சொல்கிறாங்க. அவர் கடந்து போனார்னு தான் சொல்கிறாங்க, அவர் உருவாக்குனார்னு சொல்ல. ஆனால் ராமபிரான் இலங்கையை அடைவதற்காக, ராவணனை எதிர்த்து போரிடுவதற்காக தன் படையோடு போவதற்கு கட்டிய பாலம் தான் இந்த ராமர் பாலம். இதை வழக்கம் போல் திமுக காரங்களை சொல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. பழைய முன்னாள் திமுக தலைவர் வந்து ராமன் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்தார், இந்த மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படி கேள்விகள்லாம் கேட்ட மாமேதைகள் தான் இந்த திமுக தலைவர்கள். இந்த ராம் சேத்து, சேத்துங்கிறது பாலம், ராமர் பாலம்ங்கிறது வந்து இவங்க கப்பல் விடுறோம்னு சொல்லிட்டு தோன்றதுக்கெலாம் ட்ரை பண்ணாங்க, அது உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, உடையலை. ட்ரில்லிங் மிஷின் வச்சு, அது இந்து பத்திரிகையில் அதெல்லாம் வந்திருந்தது. கப்பலில் போய் அதை ட்ரில்லிங் மிஷின் வச்சு ட்ரை பண்ணல, அந்த ட்ரில்லிங் மிஷின் தான் உடஞ்சதுங்கிற மாதிரி தகவல்லாம் வந்தது. ஆனால் அதுக்கு இடையிட்டு சுப்பிரமணிய சுவாமி அப்படி மற்றவங்கள்லாம் போட்ட மெயினாக சுப்பிரமணிய சுவாமி அதை அந்த அலைன்மெண்ட்டே மாற்றணும், அந்த சேது கால்வாய் திட்டம்னு சொல்லி இந்த ராமர் பாலத்தை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் கேஸ் போட்டது சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்கிட்டு அதை தடை பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க முயற்சி பண்ணி உடைக்க முடியல, அது வேறு விஷயம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ பலமாக கட்டப்பட்ட பாலம் ஸ்ரீ ராமச்சந்திரன் தன்னுடைய மனைவி சீதா பிராட்டியை மீட்பதற்காக இலங்கைக்கு செல்லும்போது கட்டப்பட்டது. அது வால்மீகி ராமாயணத்தில் இருக்கிறது என்றாலும் அது இன்றும் சாட்சியாக அந்த பாலம் இருக்கிறது என்பது நம் கருத்து. ஆளுக்கு ஒரு கதையை சொல்லுவாங்க. ஆதாம் பாலம்னு சொல்கிறாங்க, ஆதாம் கடந்து போனாருங்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது, நான் படிக்கலை, அதனால் அதை பற்றி பேச வேண்டாம். இருந்திருக்கலாம், இவர் கட்டின பாலத்தில் அவங்க நம்புகிற ஆதாம்ங்கிறவர் கடந்து போயிருந்திருக்கலாம், நடந்து போயிருக்கலாம். ஆனால் பாலம் இருந்தது உண்மை. அது கட்டியது ராமபிரான். அவர் சீதையை மீட்பதற்காக இலங்கை சென்ற நேரம் என்பதே நம்மளுடைய வலுவான கருத்து, ஆழமான நம்பிக்கையும் கூட. மற்ற இன்னொரு செய்தி வந்து, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர் வந்து ரவுடிகள் லிஸ்ட்டில் இருந்தாருன்னு இவர் அண்ணாமலை சொன்னார்னு சொல்லி, நான் ரவுடி என்பதற்கு ஆதாரத்தை அண்ணாமலையால் காட்ட முடியுமா? அவர் ரவுடி லிஸ்ட்டில் இருந்ததாக சொன்னார்னு அண்ணாமலை சொன்னதாக செய்தியில் வருது. இவர் இப்படி கேட்குறாரு, சவால் விட்டு அது அண்ணாமலை ஐபிஎஸ் படித்தாருன்னே சந்தேகமாக இருக்குன்னு என்னென்னமோ சொல்கிறாரு. அப்போ அவர் போலீஸ் வேலையை பார்த்தே சந்தேகம் சொல்லுவார் போல தெரியுது. அதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் கேட்குற கேள்வியில் உள்ள சூட்ச்மத்தை நான் பார்க்குறேன். நான் வழக்கு தொடர்ந்தால் அண்ணாமலைக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா? அதை சொல்கிறதுக்கு முன்னாடி தலித் சமூகத்தைச் சேர்ந்த என்னை பற்றி அவதூறு பரப்பினால் சிறை செல்ல நேரிடும். யாரை பற்றி அவதூறு சொன்னாலும் அவதூறாக நிரூபிக்கப்பட்டால் அவங்களுக்கு தண்டனை சிறை செல்ல வேண்டியது இருக்குங்கிறத உண்மை. இதில் தலித்துக்கு ஒரு நியாயம், மற்றவருக்கு ஒரு நியாயம் கிடையாது. அதனால் இவர் அப்படி சொல்கிறதே வந்து தேவையற்ற வாதம். ஆனால் நான் வழக்கு தொடர்ந்தால் அண்ணாமலைக்கு முன்ஜாமீன் கிடைக்குமா என்பது வெற்று மிரட்டலா, இல்லை சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு அவர் முயற்சி செய்வேன் என்று கூறுகிறாரா? அவர்தான் அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும். ஆனால் அதுக்கு அண்ணாமலை வந்து ஒரு 5-6 கேஸ் லிஸ்ட் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் இவர் முக்கிய குற்றவாளி இருக்காருங்கிறாரு. 2001 வழக்கு எண்ணெல்லாம் போட்டு சிபிஐ வழக்கு ஊழல் தடுப்பு சட்டம் அது ஒரு நம்பர் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் 2003 ஒரு கொலை முயற்சி வழக்குன்னு ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் அண்ணாமலை கொடுத்த லிஸ்ட்டு பேப்பரில் வந்திருக்கிறது. அது மாதிரி கொலை மிரட்டல் அதுன்னு வருது. ஆயுதங்களால் தாக்குதல், இந்த ஆயுதங்களால் தாக்குதல்ங்கிற வழக்கு 2003 வந்த வழக்கில் வந்து அவரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டாருங்கிறாரு அரசாங்கம். சரி, இந்த மாதிரி இத்தனை கேஸுகள் இருக்கிறதுனால இதுக்கு செல்வத்தை பெருந்தகை தான் பதில் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு பெயர் வந்த பிறகு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டவர்கள்லாம் இல்லைன்னு அவர் சொல்வாரா என்ன? அதனால் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பான பதவியில் இருப்பவர் பொறுப்பாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நம் கருத்து. அவர் பல முறை நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசும்போது வரம்பு மீறுவதாக எனக்கு தோன்றும். இப்போது மிரட்டுவது போல் பேசுகிறார். என்ன செய்வது? அவர் ஒரு அந்த பதவிக்கு தக்க அவர் நடந்து கொள்வது அவருக்கு நல்லது. சரி, இன்னொரு இது எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை வந்து துரோகத்தின் மொத்த உருவம், துரோகியின் மொத்த உருவமே அண்ணாமலை. என்ன இவருக்கு அவர் துரோகம் பண்ணார்? எடப்பாடி பழனிசாமி சொன்னோம்னா அவர் நாங்கள் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். எப்படி மரியாதை கொடுத்தாரு? 10 அடி தவண்டே போய் டேபிளுக்கு கீழே போய் அந்த அம்மா காலை பிடிச்சி, இதுக்கு மேலே பணிவான ஆள் நம்ம கிடைக்க மாட்டாங்கன்னு இந்த ஆளை அவர் அந்த அம்மா எடுத்து வச்சாங்க ஆட்சிக்கு. ஆட்சிக்கு வந்த உடனே ஆளை தூக்கி இந்த அம்மாவை கழட்டி விட்டார். ஸோ ஆட்சிக்கு வர்ற கூட அவங்க பெரியவங்கள தெரிஞ்சாங்க. பெரிய வயதில் மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்தேன். வயதில் மூத்தவங்களுக்கு இவ்வளவு மரியாதை நம்ம எங்கேயும் பார்த்ததில்ல. பதவிக்கு வந்த உடனே அதே மரியாதை கொடுத்த ஆளை தூக்கி எறிஞ்ச மனிதரையும் நாம் பார்த்ததில்லை. அந்த கட்சி அதிமுக உருப்பட வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் அந்த கட்சியை விட்டு ஒதுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அதிமுக உருப்படுவதற்கு வாய்ப்பு குறைவு. காலம் கலிகாலம் ஐயா. ஒரு செய்தி பார்த்தேன். பள்ளிக்கூடத்தில் அஸ்ஸாமில் பையன் சரியாக படிக்கலைங்கிறதுக்காக பெற்றோரை கூட்டுவான்னு சொல்லி அந்த ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். கவுஹாத்திங்கிற இடம், அதாவது அஸ்ஸாமுடைய தலைநகர். அந்த ஸ்கூல், அங்கே உள்ள ஸ்கூலில், மாவட்டம் வந்து சிவசாகர் மாவட்டம்னு இதை போட்டிருக்கு. தனியார் பள்ளி. அதில் வந்து பருவா பெஜாவாடா அப்படிங்கிற ஆசிரியர் +1 படிக்கிற பையன் சரியாக படிக்கலைங்கிறக்காக பெற்றோரை கூட்டு வர சொல்லியிருக்காரு. அவன் மறுநாள் மத்தியானம் யூனிஃபார்ம் இல்லாமல், பள்ளி சீருடை இல்லாமல் ஸ்கூலுக்கு வந்தாங்க. அதை கண்டிச்சிருக்கிறாரு. பையன் வந்து கத்தியால் ஆசிரியரை கூத்தி போட்டு ரத்த வெள்ளத்தில் அவர் இறந்து போயிட்டார். என்ன கொடுமை! காலம் கலிகாலம். வளர்ந்து வரும் மாணவர்கள் இந்த மாதிரி கொடுமையான செயல்களை செய்கிறார்கள். அதுவும் ஆசிரியரை கொலை செய்கிறார்கள் பள்ளிக்குள் வளாகத்துக்குள்ளே. காலம் கலிகாலம். மாணவர்களுக்கு நீதி போதனை, நாங்கள் படிக்கிற காலமெல்லாம் ஒரு வாரத்தில் ஒரு பீரியட் வந்து நீதி போதனைன்னு ஒரு கிளாஸ் இருக்கும். அந்த மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு நீதி போதனை கொண்டு வருவது நல்லது என்பது நம் கருத்து. நன்றி. மற்ற செய்திகள் நிறைய இருக்கின்றன. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.